காஞ்சிபுரம் அருகே சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை தமால் கிராமத்திற்கு செல்ல கீழ்மட்ட சுரங்கப்பாதை அமைக்க கிராம மக்கள் கோரிக்கை. நெடுஞ்சாலையில் சென்னை நோக்கி வந்த அமைச்சர் கைத்தறித்துறை அமைச்சர் காந்தியை தடுத்து நிறுத்தி கோரிக்கையை வலியுறுத்தினர். நெடுஞ்சாலைத்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் காஞ்சிபுரம் எம்எல்ஏ எழிலரசன் ஆகியோர் கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். நெடுஞ்சாலையில் வந்த அமைச்சரை தடுத்து நிறுத்தி பேசியதால் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. கிராம மக்களின் கோரிக்கை குறித்து அதிகாரியுடன் பேசி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துவிட்டு சென்ற கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி. இதன் காரணமாக சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது.
இல்லைன்னா
Sir, sir, they won't open if
either you can construct a L U B, uh, light vehicle underpass, or uh, vehicle underpass. Okay.
Not only light vehicle service road also is sir, for L U P, B U P and all those things, it is not possible.
Anything.
Regarding
ஏம்பா குறுக்க குறுக்க போகாதீங்க பெரியவரே, குறுக்க குறுக்க ஏன் போறீங்க?
இந்த பக்கம் வா. அப்படியே அப்படியே.